ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி விரும்பி உண்ணலாம் சேனலில் மழைக்கு இதமாக சுவையான chickensoup எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் ஈஸியாகவும் செஞ்சிடலாம். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சூப் மட்டும் இல்லாமல் நம்ம விரும்பி உண்ணலாம் சேனலில் ஏற்கனவே நிறையா சூப் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த சிக்கன் சூப்புக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். சிக்கன் வந்து எலும்போடு சேர்த்து ஒரு ஹாஃப் கேஜி எடுத்துக்கோங்க. இதுக்கு நம்ம 2 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு எடுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவு சோம்பு எடுத்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவு சீரகம் எடுத்துக்கலாம். இதோட நம்ம ஒரு கையளவு சின்ன வெங்காயம் உரிச்சதை எடுத்துக்கலாம். மல்லி இலை, ஒரு தக்காளி, ஃப்ரெஷ்ஷாக உரித்த இஞ்சி பூண்டு எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்க வேணாம், ஃப்ரெஷ்ஷாக உரித்து சேர்த்துக்குங்க. இதோட நம்ம கறி மசாலா 2 டீஸ்பூன் எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். அடுத்து வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள், உப்பு, தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். இப்போ இதை எடுத்து வச்சுருந்த மிளகு சீரகம் சோம்பை வந்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். வறுக்கவெல்லாம் தேவையில்லை, சும்மா அப்படி பச்சையாக மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிருங்க. அதே மிக்சி ஜாரில் வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த இஞ்சி பூண்டு, வெங்காயம், மல்லித்தழை, தக்காளி இது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்து அரைச்சிடலாம். நம்ம சூப்புக்கு வந்து எல்லாத்தையும் நம்ம அரைச்சி சேர்க்கும் போது நமக்கு சூப் குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் நம்ம எல்லாத்தையுமே நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி நம்ம சூப் வைக்கும்போது சூப் நல்லா வாசமாக இருக்கும். நீங்கள் வேணும்னா சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பாதி பெரிய வெங்காயமும் பாதி சின்ன வெங்காயமும் சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ சூப் தாளிக்கிறதுக்கு உண்டான பொருட்கள் எல்லாம் இதுதான். இப்போ நம்ம சூப்பை தாளிச்சிடலாம். இப்போ இதுக்கு வந்து நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து நம்ம நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதில் வந்து கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். இப்போ இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி சேர்க்கும்போது சூப்பே நல்லா வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் என்னுடைய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஊற்றின பேஸ்ட் வந்து இந்த அளவுக்கு எண்ணெயிலே நல்லா வதங்கணும். வதங்கினா தான் நமக்கு நல்லாயிருக்கும். அந்த பச்சை வாசனை எல்லாம் போயிடணும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த சிக்கனை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்துட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் இதிலே வதக்கி விடுங்க. இந்த மசாலாலேயே நம்ம சிக்கனை வதக்கும் போது நமக்கு நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு சிக்கன் வதங்கினதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். 1.5 டீஸ்பூன் அளவு நான் உப்பு சேர்த்துருக்கேன்.
உப்பையும் சேர்த்து நம்ம இதிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த சூப்பை நம்ம வந்து குக்கர்லேயும் செய்யலாம். குக்கரில் செய்யும்போது சிக்கனில் வந்து மசாலா சாராத மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு கடாய் இல்லது இந்த மாதிரி மண் பாத்திரத்தில் வைக்கும்போது உங்களுக்கு சூப்போட ஃப்ளேவரே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதோட 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூளும் நம்ம வியூ ப்ராடக்ட்ஸோட கறி மசாலா 2 டீஸ்பூன் அளவும் நம்ம சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நான் வியூ ப்ராடக்ட்ஸோட கறி மசாலா ரெசிபி நிறையா போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த ஒரு மசாலா வச்சு நம்ம நிறையா ரெசிபி செய்யலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த மசாலா வேணும் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கிங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த மிக்சி ஜாரையும் நல்லா கழுவிட்டு அந்த மசாலையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம அந்த ஜாரை அலசிட்டு சேர்த்து இதை நம்ம நல்லா கலந்து விட்டு கொதிக்க விட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு அந்த வெங்காயம் தக்காளியில் இருக்கிற பச்சை வாசனை எல்லாம் போகும். ஒரு மூடி போட்டு நம்ம ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு கொதிச்சதுக்கப்புறமா நம்ம இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த சூப் வந்து ரைஸ்க்கும் வச்சுக்கலாம், இட்லி, தோசை, இடியாப்பம், ஆப்பம் எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு பச்சை வாசனை போனதுக்கப்புறமா உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. 1லேருந்து 1.5 லிட்டர் வரைக்கும் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. நம்ம எடுத்துருக்கிற சிக்கன் அளவுக்கு வந்து 1 லிட்டர்லேருந்து 1.5 லிட்டர் வரைக்கும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு கொதிக்கணும். இந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கப்புறமா சிக்கன் நல்லா வெந்துருச்சான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. சிக்கன் வந்து நல்லா வெந்துடுக்கு. இப்போ அடுத்து இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். இதில் நம்ம எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் அரைச்சி சேர்த்துருக்கோம். அதனால் சூப் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் மிளகு சீரகத்தை வந்து வறுத்துறாதீங்க. வறுத்தீங்க அப்படின்னா அந்த வாசனை மாறிடும். அதனால் நீங்கள் பச்சையாகவே நீங்கள் அரைச்சி சேர்த்துக்குங்க. இந்த மசாலாவை சேர்த்துட்டு நம்ம சூப்பை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு மூடி போட வேண்டாம். அப்படியே ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடுங்க. இந்த அளவுக்கு கொதிக்க வச்சோம் அப்படின்னா நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரும். எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம தேவையான அளவு மல்லி இலை சேர்த்துக்கலாம். மல்லி இலை சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி மூடி வச்சுடுங்க. என்னுடைய வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ சூப்போட டேஸ்ட் இன்னும் அதிகமாக இருக்கிறதுக்கு இதில் 1 டீஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டு சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி நிறையா ரெசிபி வீடியோஸ் பார்க்குறதுக்கு என்னுடைய விரும்பி உண்ணலாம் சேனலை கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இதில் இருக்கிற ஆப்பமும் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன், ஐ கார்டில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நான் வீட்டிலேயே தரமான malt masala, health mix, bakery items எல்லாமே நான் செஞ்சு சேல் பண்ணிகிட்ருக்கேன். ஹோம்மேட் சாக்லேட்ஸும் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்குங்க. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.